இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது மூன்று எழுத்து வார்த்தை. பந்தயத்தில் இதை உபயோகம் படுத்துவார்கள். வேகத்திற்கு இதை ஒப்பிடுவார்கள். இதனுடைய இரண்டாவது எழுத்து இதுதான். இந்த எழுத்து குறிப்பு சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் குதிரை. குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இது இல்லாமல் இருக்காது. குழந்தைகள் விளையாடும் பொருள் இது. இதனுடைய கடைசி எழுத்து இதுதான். சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் பொம்மை. மன்னர்கள் வாழ்ந்த இடம். இதனுள் நுழைவது எளிதல்ல. இதனுடைய இரண்டாவது எழுத்து இதுதான். மிக மிக சுலபம். மன்னர்கள் சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் கோட்டை. காவல்துறையினர், பள்ளி மாணவர்கள் அனைவரும் இதை அணிவார்கள். இது இல்லாமல் பள்ளிக்குள் மாணவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். மூன்றாவது குறிப்பு சொன்ன உடனே சொல்லிட்டு இருப்பீங்க எல்லாரும். அதுதான் சீருடை.
மழைக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு. தினமும் தொலைக்காட்சி செய்தியில் இதை பற்றி கண்டிப்பாக பேசுவார்கள். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். மூன்றாவது குறிப்பு சொன்னோடனே எல்லாரும் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு வந்திருப்பீங்க. அதுதான் வானிலை.
மே மாதத்தில் இவரை கண்டு பயந்து ஓடுவார்கள். குடைகள் இவரிடம் இருந்து நம்மை காப்பாற்றும். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வெயில். இது வெள்ளை நிறத்தில் இருக்கும். குளத்தில்தான் இதை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். மிக சுலபமான வார்த்தை. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கொக்கு.